மயிலு பரப்பர, யானை பரப்பர. யானை பறக்காதே. அடேங்கப்பா, எவ்வளவு பெரிய யானை! பிரபு எப்படி யானையோட வரான்?
ஏய் மோனிகா, பத்தியா யானை? என்ன தொட்டு பார்க்கணும்னு ஆசையா இருக்கா? வா கிட்ட வந்து தொட்டு பாரு.
முதல்ல இத சொல்லு, ஏது உனக்கு இவ்வளவு பெரிய யானை?
அதை ஏன் கேட்குற? அது ஒரு பெரிய கதை.
எனக்கு சுருக்கமா சொல்லு.
நான் இந்த யானையை திருடின்னு வந்திருக்கிறேன். இதை யார்ட்டையும் வெளியே சொல்லிடாத.
திருடின்னு வந்தியா? எங்க இருந்து திருடிட்டு வந்த?
ஏன் கத்துற? மெல்லமா பேசு. ஒரு வீட்டு வாசல்ல கட்டி வச்சிருந்தாங்க, நைஸா கட்டிட்டு வந்துட்டேன். வா, யானையை தொட்டு பார்க்கணுன்னா வா இங்க.
ஐயோ யானையா? எனக்கு பயம், அது பக்கத்துல வந்தா மெரிச்சிடும்.
அதெல்லாம் ஒன்றும் மெரிக்காது, நீ பக்கத்துல வா.
அண்ணே சூப்பரா இருக்குண்ணே.
ஜாலியா இருக்கா? வரியா? யானை கூப்பின்னு வாக்கிங் போலாம்.
ஆ வாண்ணே போலாம். அண்ணே ரொம்ப ஜாலியா இருக்கு, வாண்ணே அம்மா கிட்ட போய் காட்டலாம்.
ஆ சரி வா.
அண்ணே
என்ன பைக் உருட்டுற சவுண்டு கேக்குது? மோனிகாமா,
என்னங்க?
என் பைக்கை யாரோ திருடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. இந்த பட்ட பகல்ல யார் எடுக்க போறா?
சவுண்டு பயங்கரமா இருக்க, போய் பார்ப்போம்.
அண்ணே என்னண்ணே யானை போய் அப்பா பைக்கை நாசம் படுத்துது?
ஐயோ யானை யானை, எங்க அப்பா பைக்கை ஒன்றும் பண்ணாத. நான் உனக்கு வாழைப்பழம் கரும்பு எல்லாம் வாங்கி தரேன், தயவு செஞ்சு விட்டுரு.
என்னங்க, சமோசா சூடா இருக்குங்க, சாப்பிட்டு போங்க.
இப்போ நான் சமோசா சாப்பிட்டேன்னா அங்கே பைக் என்ன ஆகுறது? இங்கே பைக்கு முக்கியமா சமோசா முக்கியமா? நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
ஐயோ இது அப்பா பைக்கை சும்மா விடாது போல இருக்கே.
டேய் பிரபு, எங்கடா என் பைக்கு? அப்பா உங்க வண்டி மேலே இருக்கு பாருங்கப்பா. டேய் என்னடா இது, எங்கந்திரா யானை பூஷன் வந்தீங்க? இங்க பார், என் பைக்குக்கு ஏதாவது ஆச்சு உங்க ரெண்டு பேரையும் சும்மா விட மாட்டேன். சரிப்பா, ஒன்றும் ஆகாது, அதுக்கு நான் பொறுப்பு. யானை யானை எங்க அப்பா வண்டியை ஒன்றும் பண்ணாத, மெல்லமா கீழே வச்சிரேன். ஐயோ என் பைக்கு, ஐயோ என் பைக்கு.